194வது ஆவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய 101வது பிறந்த நாள் விழா கொண்டாட்டமாக பள்ளி மாணவர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்குமான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருப்பவர் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய ஆட்சியின் கீழ் மருத்துவத்துறை எத்தனை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் என்னென்ன, அவற்றின் மூலமாக மக்கள் எவ்வாறெல்லாம் பயனடைந்திருக்கிறார்கள், இன்னும் என்னென்ன மருத்துவ கட்டமைப்புகள் செய்யப்பட வேண்டியிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் சமீபத்தில் அமெரிக்கா சென்று அங்குள்ள பல்கலைக்கழகங்களில் பெருமையோடு உரையாற்றி வந்திருப்பவர் இவர். இந்த நிகழ்வின் இடையிலும் கூட நியூயார்க் நகரிலே நடைபெற்ற மாரத்தான் போட்டியிலும் கலந்து கொண்டு தன்னுடைய 154வது மாரத்தான் சாதனையை நிறைவு செய்திருக்கின்ற மாரத்தான் சாதனை வீரர் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர் அண்ணன் மா. சுப்பிரமணியன் அவர்களை இந்த நிகழ்விற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்விற்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற சோழிங்கநல்லூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர், தன்னுடைய தொகுதி மக்களுக்கான மிக சிறப்பான நிறைவான பங்களிப்பை தந்து கொண்டிருப்பவர், கள்ளம் கபடமில்லாத வெள்ளை உள்ளம் கொண்ட மனிதர், அன்பிற்கினிய அண்ணன் எஸ். அரவிந்த் ரமேஷ் அவர்களை இந்த நிகழ்விற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். மேலும் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற 15வது மண்டல குழுவின் தலைவர் அண்ணன் வி. இ. மதியழகன் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக முன்னோடிகள், கழக நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், இந்த நிகழ்வை அமைதியோடு கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொதுமக்கள், இந்த விழா சிறப்புடன் நடைபெற உறுதுணையாக இருக்கின்ற நண்பர்கள், சகோதரர்கள், 194வது ஆ வட்டத்தை சார்ந்த வட்டக்கழக நிர்வாகிகள், பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் மற்றும் காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். கடந்த கால ஆட்சியில எந்த ஒரு வளர்ச்சி பணிகளும் நடைபெறாமல் முடங்கி போயிருந்த தமிழகத்தை மீட்டெடுத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசு. 10 ஆண்டுகள் எதிர்க்கட்சி தலைவராக நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இருந்த பொழுது தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று போராடினாரோ அதையெல்லாம் இன்று முதல்வராக இருந்து அவர் மிக சிறப்பாக மிக அழகாக செய்து கொண்டிருக்கின்றார். எத்தனை எத்தனை திட்டங்கள், இவற்றையெல்லாம் செய்துவிட முடியுமா என்று ஒரு கேள்விக்குறி இருந்தது. அதையெல்லாம் ஆச்சரியக்குறிகளாக மாற்றியவர் எங்களுடைய கழக தலைவர் அவர்கள். மகளிருக்கான திட்டங்கள், மாணவர்களுக்கான திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம் போன்ற ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய மகத்தான திட்டங்கள், இப்படி மிக சிறப்பான திட்டங்களை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசு மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. பசியாக இருந்தாலும் சரி, நீட்டாக இருந்தாலும் சரி, கல்விக்கு தடையாக இருக்கின்ற எதையும் தகர்த்தெறிவோம் என்று நம்முடைய கழக தலைவர் அவர்கள் சொன்னார். அதனால்தான் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு கிடைக்கின்ற காலை உணவு திட்டம் இப்பொழுது அரசு உதவி பெறும் பள்ளியில் பயில்கின்ற மாணவர்களுக்கும் அது கிடைக்கப் பெறும் என்பதை விரிவாக்கம் செய்திருக்கின்றார். அரசு பள்ளியில் பயில்கின்ற மாணவர்கள் உயர்கல்வி பெறுவதற்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் தமிழ் புதல்வன் என்ற திட்டங்களையும் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். சரி, நம்முடைய ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட திட்டம் என்றால் பரவாயில்லை, அடுத்தவர்களின் ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட திட்டமாக இருந்தாலும் அது மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டமாக இருந்தால் அதை செயல்படுத்துகின்ற அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அம்மா உணவகங்களுக்கு நிதிகளை ஒதுக்கி தந்து அந்த உணவகங்கள் மிக சிறப்பாக செயல்படுவதற்கும் அதன் கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கும் நிதிகளை ஒதுக்கி தந்திருக்கின்றார். நம்முடைய 194வது வட்டத்திற்கு கூட பல பணிகள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கும் நிதிகளை ஒதுக்கி தந்து இப்போது அந்த பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பல ஆண்டுகளாக போடப்படாத சாலைகள் போடப்பட்டு கொண்டிருக்கின்றது. பல தெருக்களில் மழைநீர் கால்வாய் பணிகள் இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. எந்தெந்த தெருக்களில் மழைநீர் தேங்கி இருக்கிறது என்ற பட்டியலை அனுப்பியிருக்கின்றோம். அந்த பணிகள் விரைவில் நடைபெற இருக்கின்றது. பணி ஆணைக்காக காத்திருக்கின்றோம். பாதாள சாக்கடை திட்ட பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதிகமான நிதியினை ஒதுக்கி தந்து நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த பணி மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பல தெருக்களில் ஓரக்கால்வாய்களை அமைத்து தந்திருக்கின்றோம். பல தெருக்களில் அடி பம்புகளை அமைத்து தந்திருக்கின்றோம். குடிநீர் பற்றாக்குறை இருந்தது. 193இலிருந்து நமக்கு கிடைக்கப்பெற்ற தண்ணீர் கிடைக்கப்பெறவில்லை என்று சொல்லி இருந்தார்கள். அதனையும் பேசி இப்பொழுது சரி செய்து அடிப்பம்புகளிலே அடிக்காமலே தண்ணீர் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்ற நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. வருடத்தின் பாதி மாதங்கள் எப்பொழுதுமே மழை நீரிலே தேங்கி இருக்கக்கூடிய அந்த மாநகராட்சி வெட்டுவாங்கேணி பள்ளி, சென்னை தொடக்க பள்ளி இப்பொழுது இடித்துவிட்டு புதிதாக பள்ளி கட்டும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொன்னியம்மன் கோயில் தெருவில் ஒரு பொது மேடை அமைத்து தரப்பட்டிருக்கிறது. இப்படி பலவாறான பணிகள் இந்த நம்முடைய தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய நிதியிலிருந்தே அந்த பள்ளிக்கான நிதி பெற்று கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. பொன்னியம்மன் கோவில் தெருவிலும் அந்த எம்பி அவருடைய நிதியினை கொண்டு பொது மேடை அமைத்து தரப்பட்டு இருக்கின்றது. நம்முடைய அண்ணா என்கிளேவ்ல ஒரு விளையாட்டு மைதானம் அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய 194வது வட்டத்தில் விளையாட்டு மைதானமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மட்டுமல்ல, சிறுவர்கள் மட்டுமல்ல, மகளிர்களும் தங்களுடைய மகளிர் தின விழாவை கொண்டாடுகின்ற அளவிற்கு அந்த விளையாட்டு மைதானம் அமைந்திருக்கிறது. ஆண்கள் மட்டும்தான் உடலை பேணி காக்கணுமா? பெண்களும் தங்களுடைய உடலை பேணி காக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் ஒரு வார்டுக்கு ஒரு மகளிர் உடற்பயிற்சி கூடம் அமைத்திட வேண்டும் என்று நிதியினை ஒதுக்கி தந்திருக்கின்றார். அதற்கான பணிகளும் இப்போ விரைவில் நடைபெறவிருக்கின்றது.
ஒரு வார்டுக்கு ஒரு ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனை அமைத்திட வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கின்றார். அதற்காக நம்ம ஈஞ்சம்பாக்கம் பகுதியில் போதுமான அளவு மருத்துவமனைகள் இருக்கு. ஆனால் வெட்டுவாங்கனில மருத்துவமனைகள் இல்லாத காரணத்தினால அந்த ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் அங்கே அமைந்தால் நன்றாக இருக்கும் என்று யோசித்து நாம் இடம் தேடுகின்ற பொழுது மெயின்ல இடமே கிடையாது. மேட்டுத்தெரு சின்னாண்டி குப்பத்தில் ஒரு வாட்டர் டேங்க் சிதிலமடைந்திருந்தது. அதை இடித்து அந்த இடத்துல இப்பொழுது அந்த ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் என்கின்ற மருத்துவமனை கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது விரைவில் பயன்பாட்டிற்கு வந்துவிடும். பொதுமக்கள் அனைவரும், வெட்டுவாங்கனியை சார்ந்த மக்கள் அனைவரும் அந்த மருத்துவமனையை பயன்படுத்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நான் இங்க தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஈஞ்சம்பாக்கத்தில் 24 மணி நேர அவசர சிகிச்சை பிரிவு மருத்துவமனை ஒன்று செயல்பட்டு கொண்டிருந்தது. சமீபத்தில் அது மூடிட்டாங்க. என்ன காரணம், எதனால என்பதற்கு என்னிடமும் தெரியப்படுத்தவில்லை. அது பார்த்தீங்கன்னா மக்கள் யாரை சொல்றாங்க, அதை கவுன்சிலர் தான் மூடிட்டாங்க அப்படின்ட்டு. அது முற்றிலும் தவறான தகவல், முற்றிலும் தவறான தகவல். ஏன்னா அது என்னோட கண்ட்ரோல்லே கிடையாது. அந்த மருத்துவமனையில ஏதாவது தேவைகள் இருந்தாலோ குறைகள் இருந்தாலோ மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவேனே தவிர அதை மூடுவதற்கான அதிகாரம் என்னிடம் கிடையாது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் விடுக்கின்றேன். அந்த மருத்துவமனையை மீண்டும் திறந்திட வேண்டும் என்று இந்த மக்களின் சார்பாக உங்களை நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிப்பன் பில்டிங்ல என்னுடைய வார்டு மக்களுக்கான கோரிக்கைகளை பத்தி நான் பேசுறேன். ஆனா வந்து எல்லா கோரிக்கைகளையும் அந்த இடத்துல கேட்டுற முடியாது, சில வரன்முறைகள் இருக்கு. ஆனா இந்த மேடை இது எனக்கான மேடை. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களும் எம்எல்ஏ அண்ணன் அவர்களும் இருக்கின்ற இந்த மேடையை நான் பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன். என்னுடைய வார்டு மக்களுக்கான கோரிக்கைகளை ஒரு சிலவற்றை இங்கே நான் மக்களின் முன்பாக அண்ணன் அவர்களிடம் தெரிவிக்க விரும்புகின்றேன். பாத்தீங்கன்னா என்ன என்ன கேட்கறது இல்ல இல்ல நான் கண்டிப்பா நான் பேசி ஆகணும். இது ஈஞ்சம்பாக்கம் பொன்னியம்மன் கோயில் தெரு, கைலாஷ் ஹோட்டல் இருபுறமும் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. ஆனா அங்க பஸ்கள் நிற்பதில்லை. கடந்த 2.5 ஆண்டுகளாக பெத்தேல் நகர் பிரச்சனைக்கு அப்புறம் அங்க பஸ்ஸுங்க நிக்கிறது கிடையாது என்று பெத்தேல் நகர் பகுதி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அங்க பஸ் நின்று எங்களெல்லாம் ஏத்திக்கிட்டு போனோம். நாங்க 3 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து வரோம். பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப தூரமா இருக்கு. நாங்க உள்ள பயணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மீண்டும் அந்த இடத்தில் பேருந்துகள் நிறுத்தப்பட வேண்டும் என்பது பெத்தேல் நகர் பகுதி மக்களுக்கான கோரிக்கை. அதனை நிறைவேற்றி தந்திட வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களிடம் நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அப்புறம் நான் அந்த பிங்க் கலர் பஸ்ஸுனா மகளிர் கட்டணமில்லா பேருந்து, அது இந்த வட சென்னையில நம்முடைய ECR பகுதியில சரியா இயக்கப்படுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு மகளிர்கள் சொல்றாங்க. வியாபாரிகளும் வேலைக்கு செல்கின்ற பெண்களும் பயன்படுத்துவதற்காக அந்த மகளிர் கட்டணமில்லா பேருந்து 2 வேளைகளும் நீங்கள் அமைத்திட வேண்டும். Broadway to Kovalam ஈஞ்சம்பாக்கம் டு பிராட்வே அப்படின்ட்டு ஒரு 2-3 பஸ்ஸுங்க விட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. மகளிர் உரிமை தொகை விண்ணப்பித்தும் கிடைக்க பெறாத மகளிர்களுக்கான இந்த கோரிக்கை இது. பல மாதங்களாக மற்ற மகளிர்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் விண்ணப்பிச்சிருக்கோம், இன்னும் எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்றாங்க. அந்த மகளிர்களுக்கும் அந்த மகளிர் உரிமை தொகை கிடைப்பதற்கான நடவடிக்கை எடுத்து தந்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கடைசியான ஒரு கோரிக்கை, சமீபத்தில் 4 நாட்களுக்கு முன்னாடி நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள், முதல்வர் அவர்களுடைய பட்டா வழங்குகின்ற அந்த ஆணையை மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் தங்களுடைய திருக்கரங்களால் அந்த பட்டாக்களை வழங்கினார். பார்த்தீங்கன்னா எங்களுடைய வார்டுல அம்பேத்கர் தெரு 4வது சர்வே எண்ணில் 45 பேருக்கு இந்த பட்டா இருந்துமே அது வந்து கம்ப்யூட்டர்ல ஏத்தலை அப்படின்னு சொல்லிட்டு, ஏற்றுவதற்கான அது இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் கேட்டிருக்காங்க. அவர்களுக்கு அந்த பட்டா ஏற்றுவதற்கான அந்த நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்முடைய பெத்தேல் நகர், வடக்கு பெத்தேல் நகர் பகுதியில் நம்முடைய ஐயா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 2010 ஆட்சி காலத்தில் அவர் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் அந்த வடக்கு பெத்தேல் நகர் பகுதியில் பொன்னி நகர், அன்னை தெரசா நகர் என்ற 2 தெருக்கள் இருக்கு. அங்க வந்து 38 பட்டாக்களை நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களுடைய அரசு வழங்கி இருக்கின்றது. அந்த பட்டாக்களையும் கணினியில் பதிவேற்றிட வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய 15வது மண்டல குழுவின் தலைவர் அண்ணன் வி மதியழகன் அவர்களுடைய வார்டுக்கு உட்பட்ட பகுதி ராஜேந்திரா கார்டன், ராஜேந்திரா நகர். அந்த நகருக்கு பார்த்தீங்கன்னா பட்டா கொடுக்கப்பட்டு இப்போ அது கணினியிலும் பதிவேற்றம் செய்யப்பட்டு விட்டது. அந்த தெருவுக்கு எதிர் தெரு தான் என்னுடைய வார்டு ஆரம்பிக்குது. திருவள்ளுவர் நகர், புது கணேஷ் நகர், பழைய கணேஷ் நகர், மகாத்மா காந்தி நகர், கஸ்தூரிபாய் நகர், கற்பக விநாயகர் நகர். இந்த பகுதி மக்களுக்கும் பட்டா வழங்கிட நீங்கள் ஆவணம் செய்ய வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். மேற்குறிப்பிட்டு சொன்ன அத்தனை தேவைகளை நாம் நிறைவேற்றி தந்தாலும் கூட நமக்கான உரிமையை, நமக்கான இடத்தில் நமக்கான பெயர் இருக்கின்ற பொழுதுதான் அந்த மக்களுக்கு அது கிடைக்கின்ற நேரம்தான் ஒரு நல்ல நேரம், அது நல்ல நாளாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கோரிக்கைகளை அமைச்சர் அண்ணன் அவர்கள் ஏற்று விரைவில் அந்த மக்களுக்கு பட்டா வழங்கிட ஆவண செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.